அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, புது புது வரவுகளால் பழமையை மறந்து விட்டோம். புது புது வரவுகளால் பூரித்து வாழ்ந்தாலும், புது புது வரவுகளால் பூரித்து வாழ்ந்தாலும் பழைய பொலிவின்றி பாழாகப் போகுதெல்லாம். இழந்தது அத்தனையும் எடுத்தெழுத முடியாமல், இழந்தது அத்தனையும் எடுத்தெழுத முடியாமல் குழந்தை போல் எண்ணி குமுறுகின்றேன் எனக்குள்ளே. கல்வி அறிவு எல்லாம் கச்சிதமாய் வளர்ந்தாலும், கல்வி அறிவு எல்லாம் கச்சிதமாய் வளர்ந்தாலும் நல்ல பல கருத்துக்களை நலம் பெறவே கற்காமல் புதிய பல கருத்துக்களை புரியாமலே கற்றறிந்து, புதிய பல கருத்துக்களை புரியாமலே கற்றறிந்து புவியினில் வாழுகின்றோம், பூரித்து மகிழ்கின்றோம். தொலைக்காட்சி பெட்டி வந்து தொந்தரவு செய்வதனால், தொலைக்காட்சி பெட்டி வந்து தொந்தரவு செய்வதனால் தேவையான நூல்களினை தேர்ந்தெடுத்து படிப்பதற்கும் முடியாமல் தவிக்கின்றோம், முணுமுணுத்து வாழுகின்றோம். முடியாமல் தவிக்கின்றோம், முணுமுணுத்து வாழுகின்றோம். ஞாபகத்தில் இருந்ததெல்லாம் நாளடைவில் மறந்து போச்சு. கைபேசி வந்ததனால் வாய் பேச்சு போயெடுத்து, கைபேசி வந்ததனால் வாய் பேச்சு போயெடுத்து முகநூலில் பேசுகின்றோம் மும்முரமாய் எல்லோரும். கால நேரம் பாராமல் கண் விழித்து பார்ப்பதனால், கால நேரம் பாராமல் கண் விழித்து பார்ப்பதனால் கண்களுக்கும் கசக்கிறது கைபேசியை கண்டதுமே. உடற்பயிற்சி இல்லாமல் ஓரிடத்தில் இருப்பதனால், உடற்பயிற்சி இல்லாமல் ஓரிடத்தில் இருப்பதனால் உடல் முழுதும் நோய் நொடிகள் நொந்து போக வைக்கிறது. துரித உணவென்று தேடித் தேடி உண்பதனால், துரித உணவென்று தேடித் தேடி உண்பதனால் பற்பல நோய்கள் வந்து பாடாகப்படுத்துகிறது. வங்கிகளின் பயன்பாடு வாகாக இருந்தவற்றை, வங்கிகளின் பயன்பாடு வாகாக இருந்தவற்றை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்து வேறு விதமாய் கையாள்கிறோம். பணத்தின் மதிப்பு கூட பாதி பேருக்கு தெரியவில்லை. பணத்தின் மதிப்பு கூட பாதி பேருக்கு தெரியவில்லை. மனம் போன போக்கில் தினந்தோறும் செலவுகள்தான். இருப்பவர்கள் எல்லோரும் இனித்தேதான் வாழுகின்றார். இருப்பவர்கள் எல்லோரும் இனித்தேதான் வாழுகின்றார். இல்லாதவர்கள் மட்டும் ஒன்றிரண்டை கடைபிடித்து அன்று போல வாழுகின்றார் இன்று வரை எல்லோரும். இல்லாதவர்கள் மட்டும் ஒன்றிரண்டை கடைபிடித்து அன்று போல வாழுகின்றார் இன்று வரை எல்லோரும். இவர்களின் வாழ்க்கையும் இனியும் மாறிடுமா?
ஒன்றும் தெரியாமல் உள்ளுக்குள் புழுங்குகின்றேன், ஒன்றும் தெரியாமல் உள்ளுக்குள் புழுங்குகின்றேன். எத்தனையோ வசதிகள் நித்தமுமே வந்தாலும் பழமையை மறக்காமல் புதுமையுடன் கலக்கலாமே. எத்தனையோ வசதிகள் நித்தமுமே வந்தாலும் பழமையை மறக்காமல் புதுமையுடன் கலக்கலாமே. நன்மையா கூறிடுவீர் நானிலத்தில் வாழ்வோரே. புது புது வரவுகளால் பூரித்து வாழ்ந்தாலும் பழைய பொலிவின்றி பாழாகப் போகுதெல்லாம். இழந்தது அத்தனையும் எடுத்தெழுத முடியாமல் குழந்தை போல் எண்ணி குமுறுகின்றேன் எனக்குள்ளே. கல்வி அறிவு எல்லாம் கச்சிதமாய் வளர்ந்தாலும் நல்ல பல கருத்துக்களை நலம் பெறவே கற்காமல் புதிய பல கருத்துக்களை புரியாமலே கற்றறிந்து புவியினில் வாழுகின்றோம், பூரித்து மகிழ்கின்றோம். தொலைக்காட்சி பெட்டி வந்து தொந்தரவு செய்வதனால் தேவையான நூல்களினை தேர்ந்தெடுத்து படிப்பதற்கும் முடியாமல் தவிக்கின்றோம், முணுமுணுத்து வாழுகின்றோம். ஞாபகத்தில் இருந்ததெல்லாம் நாளடைவில் மறந்து போச்சு. கைபேசி வந்ததனால் வாய்பேச்சு போயிடுத்து. முகநூலில் பேசுகின்றோம் மும்முரமாய் எல்லோரும். கால நேரம் பாராமல் கண் விழித்து பார்ப்பதனால் கண்களுக்கும் கசக்கிறது கைபேசியை கண்டதுமே. உடற்பயிற்சி இல்லாமல் ஓரிடத்தில் இருப்பதனால் உடல் முழுதும் நோய் நொடிகள் நொந்து போக வைக்கிறது. துரித உணவென்று தேடி தேடி உண்பதனால் பற்பல நோய்கள் வந்து பாடாகப்படுத்துகிறது. வங்கிகளின் பயன்பாடு வாகாக இருந்தவற்றை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்து வேறு விதமாக கையாள்கிறோம். பணத்தின் மதிப்பு கூட பாதி பேருக்கு தெரியவில்லை. மனம் போன போக்கில் தினம்தோறும் செலவுகள்தான். இருப்பவர்கள் எல்லோரும் இனித்தேதான் வாழுகின்றார். இல்லாதவர்கள் மட்டும் ஒன்றிரண்டை கடைபிடித்து அன்று போல் வாழுகின்றார் இன்று வரை எல்லோரும். இவர்களின் வாழ்க்கையும் இனியும் மாறிடுமா? ஒன்றும் தெரியாமல் உள்ளுக்குள் புழுங்குகின்றேன், ஒன்றும் தெரியாமல் உள்ளுக்குள் புழுங்குகின்றேன். எத்தனையோ வசதிகள் நித்தமுமே வந்தாலும் பழமையை மறக்காமல் புதுமையுடன் கலக்கலாமே. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.